கண்மூடி திறப்பதற்குள் 26,000 அடி சரிந்த விமானம், கண்ணீர் விட்டு கதறிய பயணிகள். ஏர் இந்தியா விபத்திற்கு பிறகு விமானங்களில் ஏற்படும் பாதுகாப்பு குறைபாடுகள் பேசுபொருள் ஆகி வருகிறது. அப்படித்தான் ஷாங்காயிலிருந்து டோக்கியோவிற்கு சென்ற ஜப்பான் ஏர்லைன்ஸிற்கு சொந்தமான போயிங் 737 ரக விமானம் ஒன்று வெறும் சில நொடிகளில் சுமார் 26,000 அடி இறங்கியுள்ளது. இதனால் ஏற்பட்ட திடீர் அழுத்தத்தை சமாளிக்க மக்கள் ஆக்சிஜன் மாஸ்குகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டது. கடந்த மாதம் ஏர் இந்தியா விமானம் குஜராத்தில் விபத்தில் சிக்கியதில் ஒரே ஒரு பயணியை தவிர அனைவரும் உயிரிழந்தனர். இந்தியாவில் நடந்த மிக மோசமான இந்த விபத்து உலகெங்கும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக போயிங் விமானங்களின் பாதுகாப்பு குறித்தும் பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. இதற்கிடையே மீண்டும் அப்படி ஒரு சம்பவம் இப்போது நடந்துள்ளது. சவுத் சீனா மார்னிங் போஸ்ட் இது குறித்து தகவல்களை பகிர்ந்துள்ளது. அதாவது, ஷாங்காயிலிருந்து டோக்கியோவிற்கு சென்ற ஜப்பான் ஏர்லைன்ஸ் விமானம் திடீரென சில நொடிகளில் 26,000 அடிக்கு சரிந்துள்ளது. போயிங் 737 ரக விமானம் திடீரென இப்படி சரிந்ததால் பயணிகள் மூச்சு விடவே சிரமப்பட்டுள்ளனர். இதனால் மக்கள் ஆக்சிஜன் மாஸ்குகளை பயன்படுத்த வேண்டிய கட்டாயமும் ஏற்பட்டுள்ளது. ஜப்பான் ஏர்லைன்ஸ் மற்றும் ஸ்பிரிங் ஜப்பான் ஆகியவை இணைந்து இயக்கிய விமானத்தில் இந்த சம்பவம் நடந்துள்ளது. நடுவானில் ஏற்பட்ட யந்திர கோளாறு காரணமாகவே இதுபோல நடந்துள்ளது. இதையடுத்து விமானம் கான்சாய் விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. சுமார் 36,000 அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த விமானம் திடீரென 10 நிமிடங்களில் 10,500 அடிக்கு சரிந்துள்ளது. இந்த சம்பவம் நடந்தபோது விமானத்தில் 191 பயணிகள் மற்றும் ஊழியர்கள் இருந்தனர். நல்வாய்ப்பாக உள்ளே இருந்த பயணிகள் யாருக்கும் இந்த சம்பவத்தால் உடல்நிலை பாதிப்பு ஏற்படவில்லை. இருப்பினும் விமானத்தில் இருந்த அழுத்தம் திடீரென மாறியதால் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் ஆக்சிஜன் மாஸ்க் பயன்படுத்த வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. விமானம் திடீரென சரிந்தவுடன் பயணிகள் பலரும் விமானம் விபத்துக்குள்ளாகும் என்றே அஞ்சினர். தரையிறங்கிய சிறிது நேரத்திலேயே பயணிகள் தங்களுக்குள் நேர்ந்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர். விமானம் ஜப்பான் ஒகாசாவில் தரையிறங்கிய போது யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இந்த சம்பவத்திற்கு இழப்பீடாக $104 வழங்கப்பட்டது. மேலும் அங்கு ஹோட்டலில் தங்குவதற்கும் ரூமிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த சம்பவத்திற்கான காரணம் குறித்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த வகை போயிங் 737 ரக விமானம் இதற்கு முன்பும் பல சிக்கல்களில் சிக்கியுள்ளது. கடந்த ஆண்டு ஜெஜு ஏர் போயிங் 737-800 விமானம் தென்கொரியாவின் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது விபத்துக்குள்ளானது. இதில் 179 பேர் உயிரிழந்தனர். 2 விமான ஊழியர்கள் மட்டுமே உயிர் பிழைத்தனர். சீனா ஈஸ்டர்ன் ஏர்லைன்ஸிற்கு சொந்தமான அதே போயிங் மாடல் விமானம்தான் மார்ச் 2022 மற்றொரு விபத்திலும் சிக்கியது.